இதெல்லாம் பேசாதீங்க அத்தை. இது அவ லைஃப் விஷயம், அவ தான் முடிவு எடுக்கணும், நாம கிடையாது. அதை முதல்ல தெரிஞ்சுக்கோங்க.
என்ன நீயும் சேர்ந்துட்டு பேசுற சும்மா? ஆ
ஆமா அத்தை, நீங்க பண்றது தப்பு தான். என்னதான் இருந்தாலும் அவளை அங்க இருந்து நீங்க கூட்டிட்டு வந்திருக்கவே கூடாது.
இல்லடி, நான் வரலன்னு தான் சொன்னேன். ஆனால் அம்மா கேட்கவே மாட்டேன்ருச்சு. எவ்வளோ சொன்னேன் தெரியுமா? நான் வரலம்மா, வேண்டாம்மா, விடுமா அப்படின்னு சொன்னேன். கேட்காம கையை பிடிச்சி வா வான்னு இழுத்துட்டு வந்துருச்சு. சரி, அந்த இடத்துல நான் என்ன சண்டையாக போட்டுட்டு இருக்க முடியும் சொல்லு? சரி, அம்மா கூப்பிடுதேன்னு நானும் வந்துட்டேன். அன்பு அன்பு ஏன் அவங்க இருந்தா என்ன, இருக்கட்டும் விடு. அந்த குடும்பத்தை பற்றி நல்லாவே புரிஞ்சுக்கிட்டேன். சரியான பொய் சொல்லி குடும்பம். அங்கே திருப்பி இவ போய் வாழணும்னு அவசியமே இல்லடி.
அத்தை, நீங்க பேசுறது ரொம்ப ரொம்ப தப்பு. அப்படியெல்லாம் கிடையாது. அவ அங்கதான் இருப்பா. அவ விருப்பப்பட்டு போயிட்டா. இனி அவளும் வாழ்றேன்னு சொல்றா. நீங்க அவ வாழ்க்கையை பிரிக்காதீங்க, சரியா? அவ ஒன்றும் இப்படியே இருக்க போறது கிடையாது. நல்ல ஒரு வாழ்க்கை முன்னேற்றம் ஆகும். அப்போ அவ நல்லா தான் இருப்பா.
இல்லை அன்பு, அவளை அங்கே விடுறதுக்கு எனக்கு துளி கூட விருப்பம் கிடையாது. உனக்கு என்னம்மா, நீ அங்கே வந்து இருக்க போற? நீ சொல்லிட்டே இருக்க, இருக்க போறது நானு. நீ ஏன் கவலைப்பட்டுட்டே இருக்க? இங்க பாரு, இருக்க போறது நீ தான், இல்லைன்னு சொல்லல. அதுக்காக
நல்லா கேளு அன்பு, இவ எப்படி இருந்தாலும் இந்த கௌசி பிள்ளை வாழ்க்கையை கெடுக்கிறேன்னே முடிவு பண்ணிட்டா அவளை. பாவம் அந்த பிள்ளை. சே.
நீங்க எப்படா கேப் கிடைக்கும் என்ன திட்டலான்னு பார்த்துட்டு இருப்பிய. இப்போ கிடைச்சிருச்சா திட்ட தான் செய்விய. கௌசி, இப்போ என்ன, நீ போறியா? கிளம்பி போ.
அத்தை.
என்ன அன்பு?
அவ இருக்கட்டும் விடுங்க. எதுக்கு அப்புறம் போக சொல்லிட்டு இருக்கீங்க? வந்துட்டா ஒரு ரெண்டு மூணு நாள் இருக்கட்டும். கௌசி, எப்பவும் போல கால் பண்ணி நீ உன் ஹஸ்பண்ட்ட பேசுடி, சரியா?
நீ வேற அன்பு, கண்டிப்பா அவர் என் கூட பேசவே மாட்டார் பார்த்துக்க. எப்படி பேசுவார் சொல்லு? பேச மாட்டார், கோவமா தாண்டி இருப்பார்.
இருக்க தான் செய்யும். நீ கோவப்படாம, அவங்க கோவப்பட்டாலும் கண்டுக்காம நீ பாட்டுக்கு பேசு, என்ன?
ம் சரிடி. அம்மாவால் இப்போ பெரிய மா சிக்கல்ல மாட்டிக்கிட்டேன் பாரு.
ஆ அதான்.
என்ன நான் பண்ணுறது எனக்கு கரெக்டாக தான் தெரியுது. ஆனால் ஆள் ஆளுக்கு என்னையவே திட்டுறியா?
அத்தை, உங்களுக்கு சரியா தெரியுதுல்ல, ஆனா நீங்க பண்றது அது தப்பு.
இல்லை அன்பு, எனக்கு இவ்வளோ அங்கே விடுறதுக்கு மனசு இல்லை. உனக்கு வேணா அப்படி தோணலாம், ஆனால் எனக்கு துளி கூட விருப்பம் கிடையாது.
அவ அங்க போய் இருக்கிறது அத்தை நல்லது. அவளுக்கு பிடிச்ச லைஃப், அவ ஹஸ்பண்ட், அவ ஹஸ்பண்டோட அவ சேர்ந்து வாழ்ந்தாதானே அவ வாழ்க்கை நல்லா இருக்கும். சொல்லுங்க.
அதுக்கு ஒரு வசதியுமே இல்லடி அங்கே. அவன் என் பிள்ளை அங்கே கஷ்டப்படுறது நான் எப்படி என் கண்ணால் பார்த்துட்டு இருப்பேன்?
இருக்க முடியாதுதான் அத்தை, இருக்க முடியாதுதான். நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனா அவ வாழ்க்கைய அவ வாழ்ந்துதானே ஆகணும்.
ஏதோ சொல்கிற, ஆனால் என்னால் அது ஜீரணிக்கவே முடியல. என்ன நடந்தாலும் சரி, நான் ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. ஆனால் நான் பண்ணுறது கரெக்டுன்னு எனக்கு தோணுது. ஆனால் யாருக்கும் அது விருப்பமே கிடையாது. ஆளாளுக்கு என்னை தான் திட்டுறீங்களே தவிர, சரி என்ன நடந்தாலும் சரி.
கௌசி, ரெண்டு மூணு நாள் இருமா, இருந்துட்டு நான் மாப்பிள்ளை கிட்ட பேசுகிறேன். மாப்பிள்ளை கிட்ட பேசி அப்புறம் உன்னை நான் கொண்டு போய் விட்டு வரேன், சரியா?
அவர் வேற என்ன சொல்கிறாரோ தெரியலப்பா. வரும்போதே சரியான கோவம், இப்போவும் கோவப்பட தான் போகிறேன். எனக்கு என்ன பண்ணுறதே தெரியலப்பா. பார்ப்போம், திருப்பி நான் எப்படி போய் சண்டை தான் வரப்போகுது. சரிப்பா, கோவம் தனியட்டும், ரெண்டு நாள் கழிச்சே நான் போகிறேன்.
ம் சரிம்மா, போ சாப்பிடு. அன்பு சாப்பிட வைமா.
ஆ ஓகேப்பா. அன்பு சாரிடி, வளகாப்புக்கு என்னால் வர முடியல, கோச்சுக்காத.
இல்லடி, நான் ஏண்டி கோச்சுக்க போறேன்?
இல்லை கிளம்புனேன்டி, அரவிந்த்னால தான் என்னால் சத்தியமாக வர முடியல, கோச்சுக்காதடி. ஆனால் நீ கண்டிப்பாக கோச்சு பண்ணி எனக்கு தெரியும். எனக்கு எவ்வளோ பெரிய முக்கியமான நாள் தெரியுமா, வரலன்னு ரொம்ப ஃபீல் பண்ணேன் தெரியுமா.
இதுக்காக நான்லாம் ஒன்றும் கவலைப்படல சரியா? உன்னோட சுச்சுவேஷன் நீ வர முடியல, அதுக்கு யார் கவலைப்பட்டு ஃபீல் பண்ணி என்ன ஆக போகுது? ஒரு பிரச்சனையும் இல்லை, நீ கவலைப்படாமல் இருந்தால் ரைட்டு தான். சரி வா சாப்பிடு.
ம் சரி அன்பு. ஏம்மா ஐஷு எங்கே நிற்கிறா? கிளம்பிட்டியா? சாமி ரூமில் சாமி கும்பிட்டியா? ஆ அம்மா ரெடி. ஆ இப்போதான் சாமி கும்பிட்டு வாரேன். ஏம்ல நீ முறைச்சிட்டே நிற்கிற? காலேஜ் தானே ஃபர்ஸ்ட் டே போய் சேர போகிறேன், இப்படி பார்த்துட்டு நிற்கிற மென்டல் மாதிரி.
இங்கே பாரு ஐசக்கா, ஒரு நிமிஷம் நான் சொல்கிறத கேளு. இந்த ட்ரெஸ்ஸு சத்தியமாக நான் ஒரு நாள் போட்டு பார்த்துட்டு எனக்கு கொஞ்சம் ஃபிட்டாக இருக்க மாதிரி ஒரு மாதிரி இருந்தது, சரின்னு சொல்லி நான் வச்சிருக்கேன். இங்கே பாரு, நீ வை கலட்டிடு, தயவு செஞ்சு சொல்லிட்டேன். நான் மெல் கொஞ்சம் லைட்டாக மெலிஞ்சோன்னு நான் போட்டுக்குவேன். லைட்டாக தான் ஃபிட்டாக இருந்துச்சு, ரொம்பலாம் இல்லை. நீ இப்போ தூக்கி மாட்டி வச்சிருக்க. ப்ளீஸ் ஐஷக்கா, உன்னை கெஞ்சி கேட்குறேன், என்னோட ட்ரெஸ்ஸை கலட்டி தாயே.
ஏய் என்னாப்ல உனக்கு இது பத்தலைன்னு சொல்லி அம்மா அப்போவே என்ன சொன்னுச்சு? ஐஷு நீ போட்டுக்கோடி, பவிக்கு தான் பத்தலையா அப்படின்னு தானே அம்மா சொன்னுச்சு. சரின்னு சொல்லி தானே நானும் இதை போட்டுக்கிட்டேன். கடைசியில் நீ என்ன வேணாங்கிறா? போ, அம்மா சொன்னது தான், நான் கரெக்டெல்லாம் மாட்டேன், எனக்கு கரெக்டாக இருக்கு, நான் அதை வச்சுக்கிறேன்டி பவி, சும்மா வம்பு பண்ணாத போடி.
நான் வம்பு பண்ணுறேனா? நீ தான் என்கிட்ட இப்போ பிரச்சனை பண்ணிட்டு இருக்க சொல்லிட்டேன். நான் வம்பு பண்ணுறேங்கிற.
அப்புறம் மா இங்கே வாயே, இந்த பவி ஃபர்ஸ்ட் டே காலேஜ் போகும்போது கூட சேர போகும்போது கூட வம்பு பண்ணிக்கிட்டு இருக்கா. அங்கே என்ன விளங்குமா என்ன? ச்சே, இவ்வளோலாம் வீட்டில் வச்சுக்கவே கூடாதும்மா, விளங்கவே செய்ய மாட்டேங்குது. ஏன் பவி வம்பிழுத்துட்டு இருக்க? நிம்மதியாவது காலேஜ் போய் சேர விடு.
இப்போ எதுக்கு அம்மாவை கூப்பிடுற? ரெண்டு பேரும் தானே பேசிக்கிட்டு இருக்கோம், அது வந்து காட்டுக்கு தான் கத்திட்டு இருக்கவா? போ ஐசக்கா சும்மா. இங்கே பாரு, லாஸ்ட்டாக சொல்கிறேன் ஃபைனலாக, என் ட்ரெஸ்ஸை கழட்டி கொடுத்துட்டு நீ வே உன்னோட தான் போட்டுட்டு போ. தயவு செஞ்சு கொடு. எனக்கு இந்த கலர் ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சி, பாசி பயிர் கலர் மாதிரி அழகாக இருக்கும் இந்த டிசைனும் இந்த ட்ரெஸ்ஸும். <laughs> ஒரு நாள் கூட நான் போட முடியல, எனக்கு பிடிச்சி எடுத்தது, ஆனால் போட முடியல.
நீ தாண்டி அப்புறம் திட்டுற, அப்புறம் அம்மாவை கூப்பிடாம மா சீக்கிரம் வாயே. ஐசு கிளம்பிட்டியா? என்ன திட்டி கூப்பிடுறா? உன் அப்பத்தாட்ட ஆசீர்வாதம் வாங்கினியா? காலில் விழுந்து வாங்கினியா? அதெல்லாம் வாங்கியாச்சு. ஆமாம், சாமி ரூமில் நிற்க வச்சு தான் துண்ணூறு வா கொடுத்துச்சு, துண்ணூறு பூசி விட்டுச்சு, வாங்கியாச்சு. அப்புறம் இவளை பாருமா, இந்த ட்ரெஸ் என்ன சொன்ன நீ? அவள் அன்னைக்கு போட்டு பார்த்தா அவளுக்கு இந்த ட்ரெஸ் பத்தலை. சரின்னு சொல்லி அவள் என்ன சொன்னா? பத்தலைன்னு சொல்லவும் நீ என்ன சொன்ன? பவி ஐஷா காட்டை கொடுத்துட்டு ஐஷாக்காக்கு இது கரெக்டாக இருக்கும், உனக்கு தான் பத்தலையடி அப்படின்ட்டேன். அவ சொல்கிறா, நான் மெலிஞ்சோட போட்டுப்பேன்ல, நீ எதுக்கு இப்போ போடுற அப்படின்னு. நீ தானம்மா சொன்ன வச்சுக்கோன்னு. இப்போ என்னம்மா அவ சொல்கிறா, மா ஃபஸ்ட் டே காலேஜ் சேர போகிறோம், என்கிட்ட புது ட்ரெஸ்ஸுன்னு எதுவுமே கிடையாது. சரி பார்க்க போகும்போது இதுதான் கொஞ்சம் புதுசாக இருந்தது, சரி ஓகே இது போடலான்னு பார்த்தா எப்படி எப்படி பண்ணுறா. ஆமாடி அன்னைக்கு நீ தானடி பத்தலைன்னு அதான் அக்காவை போட சொன்னேன். இப்போ என்ன வம்பு பண்ணிட்டு இருக்கா அவள்கிட்ட? அவள் முதல் நாள் காலேஜ் சேர போகிறா, நல்லபடியாக படிக்கணும், ட்ரெஸ்ஸு ஒரு முக்கியமா உனக்கு? இந்த மாதிரி ஆயிரம் ட்ரெஸ் அவள் படித்து நல்லா வேலைக்கு போனான்னா எடுத்து கொடுப்பா, இதுக்கு போய் பெருசாக பேசிக்கிட்டு இருக்க.
ஆ, இதுதான் வேணும்னு சொல்லி நான் சூப்பர் கலரா சூஸ் பண்ணி எடுத்தேன். உனக்கே தெரியும்ல. என்ன நீ அவளுக்கு சேர்ந்து ஏத்துட்டு பேசிட்டு இருக்கா?
ஏ பவி, அவளுக்கு சேர்ந்து ஏற்றிட்டுலாம் பேசிகிட்டு இருக்கலடி, ஆனால் நீயே யோசியே.
நான் என்னத்தை யோசிக்கிறது? என்னோட ட்ரெஸ் எனக்கு வேணும்.
இழுத்து நாள் அரைஞ்சேன்னு வையேன், பல்லு கிளெல்லாம் கலண்டு விழுந்து ஓடி போயிரும் பார்த்துக்க. சொல்லிட்டே இருக்க திருப்பி என்னோடது வேணும் என்னோடது வேணும்னு சொல்லிட்டு இருக்க. அறிவு கேட்டவளே, அறிவு இருக்கா இல்லையா உனக்கெல்லாம்? பல திருப்ப சொன்னாலும் புரியவே புரியாது. ஜென்மம் என்ன ஜென்மம் நீலான்னு எனக்கு தெரியல. அவ முதல் நாள் காலேஜ் சேர போறா, புது ட்ரெஸ் போடணும்னு போட்டேமாங்கிறா. அப்படிப்பட்ட சரி நம்ம அக்கா தானே போட்டுட்டு போட்டுட்டு நினைக்கிறியா? அவ போட்டதும் உனக்கு பெரிய இதாக இருக்கு இல்லை?
எனக்கு தெரியாது, எனக்கு தெரியாது.
இங்கே பாருமா, ஓவராக பேசிகிட்டு இருக்கா. எனக்கு எவ்வளோ ட்ரெஸ்ஸாக பத்தலை பத்தலைன்னு சொல்லி அவள்கிட்ட கொடுத்துருக்கோம் சொல்லு. அவள் தானே எல்லாமே போட்டுட்டு திரிவா. கடைசியில் இப்போ அவள் கொஞ்சம் குண்டாயிட்டா, அவளுக்கு பத்தலைன்னு எனக்கு கரெக்டாக மெலியும் நல்லா இருக்கு. இது ஒரு தப்பா? இப்படி பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்கா இவ. அதானே அதானே. இங்கே பாரு பவி, ஒழுங்கு மரியாதை இருந்துக்கோ. ஆமாம், சின்ன வயசில் எவ்வளோ ட்ரெஸ்ஸு அவ்வளோ ட்ரெஸ்ஸை போடுவ தெரியுமா? ஃபுல்லாக நீ போடுறது ஃபுல்லாக அவளோடது மட்டும்தான் போட்டுட்டு திரிவ. அது தெரியுமாடி உனக்கு?
அது அப்போ போட்டா இப்போ வரதா நான் கொண்டு ஒன்று கூட போட்டிருக்க மாட்டேன். எல்லாமே கிழிஞ்சதை தைச்சி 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 எனக்கு போட்டுட்டு என்னமோ அவளோடது புதுசாக கொடுத்த மாதிரி சொல்றா. எல்லாமே பழசு தானே, கிழிஞ்சு தைச்சி தானே கொடுத்தா, புதுசா கொடுத்தா? சே, இப்போ மட்டும் இருந்ததுன்னு வையே, கண்டிப்பா நான் வாங்கியிருக்க கூட மாட்டேன் ஒண்ணுமே.
ஓ, உங்களுக்கு புதுசு புதுசாக வாங்கி போடணுமா? போடி. அப்போ இருக்க கஷ்டத்தில் நான் இவளுக்கு ஒன்று எடுத்தாவே பெரிய விஷயமா இருந்துச்சு. வருஷத்துக்கு ஒன்று, அதுவே எவ்வளோ பெரிய விஷயம் தெரியுமா? இப்போ வாது வருஷத்துக்கு மூணு நாலு திருவிழாக்கு திரு திருவிழாவுக்கு தீபாவளிக்கு பொங்கலுக்குன்னு ஏதோ ஒன்று எடுத்துடுறோம். ஆனால் அப்போ ஒன்று எடுக்கிறது பெரிய விஷயமா இருந்துச்சு தெரியுமா உனக்கு? உங்கள் அப்பா எப்போ பார்த்தாலும் ஒத்த பைசா ஒன்று வந்து கொடுக்க மாட்டார். குடிச்சு குடிச்சாதான் அழிப்பார் மனுஷன். இப்போவாது பத்து ரூபா இருபது ரூபான்னு கொண்டு வந்து கொடுக்குறாரு.
ஆ, பத்து ரூபா இருபது ரூபா கொடுக்குறாரு. அவர் டெய்லிக்கும் ஐநூறுரூவா அப்படியே கஷ்டப்பட்டு கொண்டு வந்து கொடுக்குறாரு. உடனே பத்து ரூபா இருபது ரூபான்னு போய் சொல்றியா நீ?
எடி பொய் சொல்லலடி, ஒரு பேச்சுக்கு சொல்கிறேன் சரியா? இப்போ என்ன தாண்டி பண்ணணுன்ற?
எனக்கு தெரியாது, என்னோட அவ கழட்டி கொடுத்து எங்க வேணாலும் போயிட்டே இருக்கு.
இங்கே பாரு பவி, பவி ஸ்கூல்லலாம் வந்து அக்கா காசு வேணும்னு கேட்டால் ஒரு ரூபாய் ரெண்டு ரூபாய் கொடுப்பேன் இல்லடி, மரண்டல்ல எல்லாம் ஆசையாக நம்ம தங்கச்சி கேட்குறாளே, பாவமாச்சே நாம கொடுத்ததானே அப்புறம் யார் கொடுக்குறதுன்னு பாவம் பார்த்து உனக்கு கொடுப்பேன். ஆனால் இப்போவே எனக்கே நீ இது பண்ணுறாயிலா?
அத்தை ரொம்ப தான் எனக்கு பாவம் பார்த்தேன், அப்படியே பேச வந்துட்டேன்.
நிஜமாதாம்மா. அடச்சி அந்த ட்ரெஸ்ஸை கழட்டு முதல்ல. இவள்கிட்டலாம் போயிட்டு அந்த ட்ரெஸ்ஸை வாங்கி மாட்டிக்கிட்டு அது என்ன போடு போடுது கருமோ. இது நீ மாட்டிட்டு தான் போடுவா, என் பழசை போட்டுட்டு போடா ஆகாதுங்குதா. என்னமோ போட விட மாட்டேங்குது, அதுதான் வேணும் நீ பிடிச்சிட்டு இருக்க. தூக்கி போட்டு போகணும் புஜியில்.
ஐசு கிளம்பிட்டியா?
அதை ஏன் கிருஷ்ணா கேட்குற? கிளம்புனதெல்லாம் கிளம்பியாச்சு. இதுக்கு பஞ்சாயத்து தான் ஓய மாட்டேங்குது. கடுப்பாக வருது கிருஷ்ணா. படுத்ததுக்கு கிருஷ்ணா போட்டு மனசில்.
ஏன் நீ என்னாச்சு? என்னமாச்சு ஐஷு?
இந்த நிற்கிது பாரு குட்டி குரங்கு, அதோட ட்ரெஸ்ஸை அவ தூக்கி போட்டாலாம். அதுக்கு என்ன பாடுபடுத்துதுங்கிற.
பவி, உன்னோட தானே அக்கா போடக்கூடாதா என்ன? நம்ம அக்கா தானே, பாவம் இல்லை. அக்கா ஃபர்ஸ்ட் டே காலேஜ் போகிறா சேர்றதுக்கு, அவ போட்டு வந்தா என்னவா? இதுக்கு போய் சண்டை கட்டிக்கிட்டு இருக்கியா? ஏன் ஐசு, அதுதான் சண்டை போடுதில்ல, நீ உன்னோடதை தான் மாட்டிட்டு வந்தா என்ன?
இல்லை சித்தப்பா, என்கிட்ட புதுசு கிடையாது, அதனால் அவளோடது ஒன்று புதுசாக இருந்தது, சரி அதை போடலாமேன்னு போட்டேன் சித்தப்பா. ஆனால் ரொம்ப பண்ணுறா இவ.
இது ஒரு சண்டைன்னு அக்கா தங்கச்சி சண்டை போட்டுட்டு இருக்கிய. சே ஐசு இங்கே வா, உன்னோடது பழசே எடுத்து போட்டு வா. எதுக்கு அந்த பிளேட்டு சண்டை போட்டுக்கிட்டு இருக்க? அதோடது கொடுத்துடு. சித்தப்பா வரும்போது ஒரு நாலஞ்சு எடுத்து தரேன்.
வேணாம் கிருஷ்ணா, ரெண்டு மூணு நாள் கழிச்சு நான் கூட்டிகிட்டு போய் எடுத்து கொடுத்துக்கிறேன். நீ காலேஜை மட்டும் சேர்த்து விட்டு வா.
ஏன் நீ இதனால என்ன இருக்கு? ஒன்றும் இல்லை ஐசு. அப்புறம் எல்லாமே எடுத்துட்டியா? ஃபைலில் வச்சு எடுத்துட்டோம் மார்க் ஷீட் எல்லாமே?
ஆ ஆமாம் சித்தப்பா, நல்ல வேலை எல்லாமே எடுத்து வீட்டு ரூமில் வச்சேன். இந்த எடுத்துகிட்டு வந்துடுறேன் சித்தப்பா. இவகிட்ட சண்டை போட்டுட்டு அதையே மறந்துடுவேன் போல கருமம். படுத்துறா சித்தப்பா.
சரிம்மா, நீ போ, போய் எடுத்துட்டு வா.
கிருஷ்ணா, காலேஜில் எவ்வளோ ஆகும் ஃபஸ்ட்டு செலவு கேட்குறேன்.
ஆ தெரியல, நீ போய் பார்த்தா தான் தெரியும். எவ்வளோ செலவாக இருந்தாலும் நான் பார்த்துக்கிறேன். நீங்கள் ஏன் கேட்குறீங்க?
கையில் ஒரு ஐயாயிரம் ரூபா வாங்கி வச்சுருக்கேன் கிருஷ்ணா, கொண்டுட்டு போ. மீதி எவ்வளோ வருதுன்னு சொல்லு. எல்லாமே நீயே பார்க்க முடியுமா? படித்தா டாக்டருக்கு தான் படிப்பேன்னு ஒரே புடியாக பிடிச்சிட்ருக்கு. என்ன சொல்கிறதுன்னு தெரியல.
விடுங்க நீ, ஐஸும் ஆசைப்படுது, என்ன பண்ணுறது? முடிஞ்ச அளவுக்கு படிக்க வைப்போம். அது ஆசைப்படி படிச்சிச்சுன்னா அதில் ஒரு நல்ல முன்னேற்றமாக வரும்.
சரி கிருஷ்ணா, நானும் அப்படி தான் நினைக்கிறேன். சரி சீக்கிரம் கூட்டிகிட்டு போயிட்டு வா. என்ன எடி திருப்பி ஏன் நின்றுட்டு இருக்க? அவளோட ட்ரெஸ்லாம் ஒன்றும் வேணாம், கழட்டி தூக்கி போட்டு போ.
அதான் சொல்லுதுல கலெக்டர்.
பவி, இனிமேல் உன் கூட பேசிட்டேன்னா பாருடி.
பேசவே வேணாம் போ.
மூஞ்சி முகரையும் பாரு. ஒரு ட்ரெஸ்ஸுக்கு இவ்வளோ இது பண்ணுறல, உனக்கு இருக்கு. என்னைக்கு உன்கிட்ட பேசவே மாட்டேன் பார்த்துக்க.